ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து நாங்கள் ஏர்போர்ட்டு கிளம்பிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்தி வராங்க, வனிதா சித்தி, பாப்பா எல்லாரும் வராங்க. அதனால் நான் கூப்பிட போகிறேன். நான் காலையிலேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுலேருந்து வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். மணி ஆயிடுச்சு. சித்தி வந்து இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டாங்க. அதனால இங்கே ஆனந்தமாக நானும் அம்மா நாங்கள் மூணு பேரும் ஆட்டோவில் போகிறோம். அங்கிட்டு வந்து அக்கா மாமா ரெண்டு பேரும் அங்கிட்டு வந்து விசாகனோட மூணு பேரும் சேர்ந்து அங்கிட்டு கிளம்பிக்குவாங்க. காலையிலே நாங்கள் கிளம்பிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் டிஃபன் செய்ய லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால அதுக்கப்புறம் போய் பேசலாம், அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே இருப்போம். இப்போ காலையிலேருந்து நான் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் சா செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் போய் கடையில் வாங்கணுன்னா கஷ்டம். சரி, அதனால் நான் வந்து நைட்டு நேற்று தான் மாவு ஆட்டினேன். சரி, மாவு ஆட்டினனால நம்ம வந்து இட்லி ஊற்றி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காலையிலே வந்து இட்லி ஊற்றலான்ட்டு இங்கிட்டு வந்து உருளைக்கிழங்கு குருமா. சித்தி வந்து ஒரு சட்னி இட்லி இந்த மாதிரி ஏதாவது எடுத்துட்டு வாங்க போதுன்னாங்க. சரி, எல்லாத்துக்கும் வந்துட்டு சட்னி ஒரு சட்னி மட்டும் செட் ஆகாது. சரி, வெள்ளை குருமா உருளைக்கிழங்கு குருமா வச்சுக்கலான்ட்டு உருளைக்கிழங்கு குருமா வச்சுக்கிட்டு இங்கே வந்து இட்லி வந்து அடுப்பற்ற வச்சுருக்கேன். இது வந்து மாவு இங்கே எடுத்து வச்சாச்சு. இங்கே இன்னைக்கு காலையில் சுடுறதுக்கு தேவையான மாவு இந்த மாவை ஆட்டி தனியாக எடுத்து வச்சிட்டேன். இது வந்து மறுநாள் ஆட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். தக்காளி சட்னி வந்து வதக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சரி வதக்கி வதக்கினா ஆறிடும். அதுக்கிடையில நம்ம குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இட்லி ஊற்றிக்கலாம். இது வந்து அம்மா வந்து எப்போதும் ஊற வச்சுட்டு போவாங்க. ரேஷன் அரிசி தான் கடையில் வாங்குற ரேஷன் அரிசி, குண்டரிசி. எனக்கு இட்லி மட்டும் இன்னும் சைஸாக ஊற்றவே தெரியாது. நான் ஒரு சைஸில் ஊற்றி வச்சேன்னா கடைசியாக இட்லி அது ஒரு சைஸுக்கு வந்துடும். சித்தி வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளைட்லாம் வந்து லேட்டாக, அதனால் சென்னையிலேருந்து கொஞ்சம் வர லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மழைனால கால் சித்தி கிளம்புறேன்னு சொன்னதுலேருந்தே ஒரே பயமாகவே இருந்துச்சு. ஏன்னா ஃப்ளைட் லேட் ஆகிடுமா, இல்லை ஏன்னா மழையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சித்தி நான் இறங்கிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ சென்னையிலேருந்து வர்றதுக்கு மட்டும்தான் அதுங்களே நாங்கள் டிஃபன் செஞ்சுட்டு ரெடியாக எடுத்துகிட்டு போகிறோம். இதை வந்து சின்ன சின்னதாக ஊற்றிட்டேன். அது வந்து பெருசாக அந் கீழ்த்தட்டை வந்து பெருசாக ஊற்றிட்டேன். இப்போ வந்து பார்ப்போம் இட்லி வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வெந்ததுக்கப்புறம் இங்கிட்டு வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டீ போட போகிறேன். டீ பாத்திரம் வச்சாச்சு. டீ குடித்தாதான் காலையில் அடுத்தடுத்த வேலையே ஓடுது. ஏன்னா வந்து கொஞ்சம் லேட்டாக இருப்பேன்னு சரி உருளைக்கிழங்கு சட்னி இது பண்ணிட்டா இப்போ டீ நாங்கள் குடிக்கிறதுக்கும் இட்லி வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் சட்னி அரைச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ நான் டீ கொதிக்கிறவங்களையும் சட்னி நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. வதக்கான சட்னி ரெடி. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து டீ போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து இட்லி வெந்துடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டே திறந்து பார்த்துட்டு வேற. அதுக்கப்புறம் அந்த இட்லி கொப்பரை வந்து எப்போதுமே சுடுவோம். அது இப்போ பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் பார்த்தேன், இந்த மாதிரி இங்கே துணி சுற்றணும் அப்படின்ட்டு. உங்களுக்கும் அந்த ஐடியா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதனால் இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம். இல்லைன்னா சுடும் டப்பு டப்புன்னு நான் போடுவேன்.
இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கு, பஞ்சு பஞ்சு பஞ்சுன்னு சுடுதானா. இட்லி நல்லா இருக்குமா?
ம் சரி.
ஏன்னா இட்லி இன்னும் வெந்துட்டு தான் இருக்கு. இப்போ எடுத்து ஆஃப் பண்ணிட்டு அடுத்த ஏடு இட்லி ஊற்ற போகிறேன். அதுங்களுக்கு இடையில டீ குடிச்சிட்டு வந்துடும். இல்லை டீ குடிச்சிட்டு அடுத்து மூணாவது ஏடு இட்லி ஊற்றிட்டேன். குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சு பிசைஞ்சு வச்சாச்சு. இங்கே இட்லி ஹாட் பாக்ஸில் இட்லி எடுத்து வச்சாச்சு. இங்கே அம்மா குருமாவுக்கு எடுத்து வச்சுருக்காங்க.
இட்லி வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏன்னா வந்து ரேஷன் அரிசி தான், வேறு எதுவும் நல்ல அரிசிலாம் ஒன்றும் போடல. சூப்பராக இருக்குது பாருங்க இட்லி. இட்லி நல்லா
ஏன்னா நான் வந்து கோளாறாக ஊற்றிட்டேன் இட்லி. இந்த பாருங்க என் இட்லியோட சைஸே வேற மாதிரி.
இட்லி வந்து இட்லி பாருங்க நல்லா சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கு.
இட்லி நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, காஞ்ச ஆறுனதுக்கப்புறம் இட்லி நல்லா சைஸாக இருக்கு. இப்போ நான் போய் கிளம்ப போகிறேன். அம்மா வந்து ஏன்னா ஹாட் பாக்ஸ்னால் கொஞ்சம் சூடாக இருக்கும், ஆட்டோன்றனால நம்ம பின்னாடி வச்சுக்கலாம். டிஃபன் பாக்ஸ்னால் அது ரொம்ப இதாக இருக்குமா, அதனால சரி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் கிளம்ப போகிறேன். ஏன்னா ஏழரை மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பணும். இப்போ இடையில அக்கா மாமா ரெண்டு பேருமே ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரம் வரணும்னாங்க. சித்தி கடைசியாக ஒரு லக்கேஜ் காணா, சரி பொறுமையாகவே வாங்கன்னு சொன்னனால அப்படியே ஸ்லோ பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளாரே வந்தாச்சு. இன்னும் இங்கே ஒரு கிலோமீட்டர் போகணுன்றனால போயிட்டுருக்கோம். விசாகன் வந்து தூக்க கலக்கத்தில் எழுப்பிவிட்டுறதுனால நல்லா இருக்காரு.
அங்க பாரு, அங்க அர்ஷிதா பாரு, எங்க சரண் மாமா பாரா.
சாகனே
ஹாய்.
மழை வர மாதிரி இருக்கு. ஆனால் சித்தி வரும்போது மழை வரக்கூடாதுன்னு பயந்துட்டே இருந்தோம். ஆனால் இப்போதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. சரண் லாஸ்ட் சரண் இன்னும் ஊருக்கு போய் இன்னும் ஒரு மாசம் கூட ஆகலை. பத்தாம் தேதி தான் போனான். அதுக்குள்ளேயே மறுபடியும் அடுத்த ஏர்போர்ட்டு திருப்பி வந்தாச்சு. அன்னைக்கு வந்து நாங்கள் நைட்டில் வந்தோம். இன்னைக்கு வந்து காலையிலே வந்தாச்சு. மணி வந்து எட்டரை ஆயிடுச்சு கரெக்டாக. சித்தியும் கரெக்டாக நாங்கள் ஆட்டோ வர போகிறோன்ற ஃபோன் பண்ணுறாங்க. காற்று செம்மையாக இருக்கு. சாகனே
உண்மையிலே செம்மையா தான் இருக்கு.
ஹாய் ஹாய் சொல்லு. ஹர்ஷிதா வந்து வந்துட்டா ஜாலி சொல்லு, ஜாலி சொல்லு.
சரி அப்போ என்ன நான் கொடுத்த காசை கொடு தம்பி.
ஏ ஜாலி சொல்லு, ஜாலி ஜாலி சொல்லு.
வந்தாச்சு.
அம்மா எப்படி சொல்லி கொடுத்தா ஹர்ஷிதா வந்து வந்தா எப்படி சொல்லணும்? ஜாலி சொல்லு.
ஏர்போ எப்போதும் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது ஒரு கலகலப்பு, போகும்போது கிளம்பிட்டாங்களேன்னு வருது. இப்போ வந்து போகும்போது விசாகன் வந்து இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட். ஏன்னா சித்தி வரும்போது எப்போதும் விசாகன் வந்து கையில இருப்பான். இன்னைக்கு வந்து இறக்கி விட்டா யார்கிட்ட போறான், சித்திட்டியா சித்தாட்டியா வந்து கேட்டு சித்தி வந்துட்டேன் வெளியே வர போறேன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ம் ட்விஸ்ட் சானா இங்கிட்ட இருந்து
தேடா இங்கிட்டு இறங்கி வர.
விசா
அங்க வர அர்ச்சிதாடா. ஓடு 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 அர்ச்சிதா ஓடு ஓடு ஓடுறா.
இந்த எப்படி நான் போய் லக்கேஜை வாங்கணும்.
இவன் போவான்னு பார்த்தா ஜஸ்ட் நமக்கு கொடுத்துட்டான் பாரு. ஏய் அவந்திகா பாரு வர்றத.
அங்க போங்க. ஹாய் சித்தி, ஹாய். அங்க லக்கேஜ்
ஆ?
அத்தை கிட்ட போலையா? வனிதா அத்தை எங்க சாமி?
அர்ஷிதா
ஏ?
உங்களுக்கு வந்தீங்களா?
ம். ஏ, எனக்கா கிரீன் கலர். ஏ தங்க பிள்ளை.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
Thanks சாமி, thanks சாமி.
எனக்கு
ஓ என் பவுனு.
இருங்க இருங்க சொல்லுங்க. Thank you.
ஐயோ
அல்லாங்க வா அங்கதான் வா.
ஆ யார் தம்பி? நிறைய ட்விஸ்ட் எதிர்பார்த்தோம். மூணு பேரையும் நிக்க வச்சுட்டு ஓடணும்னு கடைசியா வந்து லேட்டாக வெளியே வந்துட்டாங்க. நானும் தூக்குவேன்.
ஐயா அவந்திகா பாத்துரு. இங்க பாரு.
அக்கா தங்கச்சி பசங்க.
ஏய் என்ன தம்பி, ஏப்பா, இப்படி மூஞ்சே மாறி
ஐயா அவர் சிரிப்பை பாரு அவந்திகா.
வாங்க ஒரு முத்தம் கொடு. ஐயோ, இல்லையா ஸ்டைலா இருக்கு மீனா?
ஐயா என்னடா தம்பி
இங்கே வரா
சூப்பரா இருக்கு சார்.
வனிதா தங்கையா?
முத்தம் முத்தம் கொடு.
நல்லா இருக்கு.
இந்தாங்க. ஏய், ஐயோ, சரணம்
எடுத்து வச்சிருப்பாங்கப்பா.
ம்
என்ன சாமி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஏன்?
வாடகைக்கு ஒரு கார் பிடிச்சிட்டு அப்புறம் நாங்கள் மீதியாக ஆட்டோவில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து.
இப்போ நாங்கள் அவங்க காரில் முன்னாடி போயாச்சு. நாங்கள் எல்லாருமே ஆட்டோவில் போகணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனந்தமாக ஆட்டோ எடுக்கவே இருக்காங்க. சாதனாவும் ரஞ்சிதாமாவும் காரில் போயிட்டாங்க. விசாகன் வந்து அஷிதா வச்சுக்கிட்டா.
மணி ஆயிடுச்சு.
ஏன்
மொட்டை பாக்ஸ் இருந்தாலும் மணி ஒன்பதாயிரம்.
ஆ ஏழரை மணி எட்டு அப்படி இப்படின்ட்டு வந்துருச்சு மணி. எல்லாரும் வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாருமே அப்படியே நாங்கள் லாஸ்ட்டாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போனால இப்போ கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்துச்சு. அதனால் ஒட்டரை அடிச்சு விட்டு வீடெல்லாம் வந்து தொடச்சாச்சு. ஏன்னா மழைனால கொஞ்சம் வெளியில தான் இதாக இருக்குது. சரி ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. விசாகன் வந்து இட்லிக்காக வெயிட்டிங்.
கையை கொடு.
பார்த்து
போய் அவந்திகாவை கூட்டிட்டு வா. ஆ, உட்கார சொல்லலாம். போய் அவந்திகாவை கூட்டிட்டு வா.
ம்
விசாகனே, ஏய் இட்லி எடுத்து வைக்க போறோமா?
இரு இரு, அவந்திகாவை போய் கூட்டிட்டு வா.
ஆ ஐயோ, போய் அவந்திகாவை கூட்டிட்டு வாடா.
ம் சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு குருமா, தக்காளி சட்னி, இட்லி. மீதி லாஸ்ட்டாக இருந்த இட்லி அதில் எடுத்து போட்டு வந்துட்டேன் அப்படியே. போய் ஆஷா ம் உட்காருங்க.
உப்பு பார்த்து எடுத்துருவாங்க.
சித்தி உன் கூட உட்காந்துமா?
ம் இன்னும் யார் அத்தையை போய் கொடுத்துருவா? வனிதா அத்தையை கூட்டிட்டு வா. விசாகன் வந்து பெரிய ஹீரோவா இருக்காரு இப்ப.
வனிதா தேவி கூட்டிட்டு வாடா.
விசாகனே வனிதா அத்தையை கூட்டிட்டு வா இட்லி சாப்பிட.
இவ்வளவு நாளா சின்ன தட்டு கழுவுறீங்கன்ட்டு நான் எடுத்துட்டு வரேன்.
அவன் சாப்பிட மாட்டான் சாமி. அஷிதா அவந்திகா
அத்தைக்கு இந்தா.
எங்கேம்மா இதுல
என்னத்துக்கு
ம் சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்றானா? வாவ், சரி சாமி.
குருமா அம்மா, ம் தக்காளி சட்னி வந்து நான், இட்லி நான்.
இந்த வச்சு இந்த சட்னி யாரு?
அதான் தக்காளி சட்னினா குருமா அம்மா, இட்லினா.
இட்லி எவ்வளோ?
இன்னைக்கு தான் காலையில் அப்பாடா மழை இல்லை சித்தி வந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக மணி ஒரு பன்னெண்டு மணி போல் பார்த்தீங்கன்னா மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக வந்த மாதிரி தான் இருந்துச்சேன்னு பார்த்தா செம்ம மழை. நல்ல வேளை காலையில் சித்தி வரனால கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்துச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் வர எடுத்து வைக்க அந்த மாதிரி. நல்ல வேளை இப்போதான் மழை. எங்கேயும் போகலை. எல்லாரும் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா நேற்று நைட்ல இருந்து வந்தனால சித்தி தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சித்தி வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. பா இங்க இதை விட அங்கிட்டு இருந்தா செம்ம மழை. சைடா அடிக்குது மழை வந்து பாத்தீங்கன்னா தெரியும், நேரா இல்ல மழை, சைடா இருக்குது மழை. அவ்வளவுதான், இடி இடிக்குது. அவ்வளவுதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோ சித்தி நம்ம வீட்டுக்கு வராங்களா எங்க போறாங்கன்னு தெரியல, அடுத்த வீடியோல பார்க்கலாம். அவ்வளவுதான், இந்த வீடியோ தான் முடிஞ்சிச்சு. பாய். மழை செம்மையா இருக்கு, கரண்ட் போயிடும்னு நினைக்கிறேன். இன்னும் பின்னாடி வந்து ஒரு ரொம்ப சத்தமா இருக்கும் இருங்க. அது இந்த ரூம் வந்து இந்த சீட்டுக்கு அதுவும் செம்ம சவுண்டு. அது அங்கிட்டு விடுங்க.
அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மழை எத்தனை நாளைக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.